அன்புள்ள பக்தர்களே, இன்று நாம் தொடங்கப் போகும் தொடரின் பெயர் சிவபுராணம் தமிழில். இது வெறும் கதை அல்ல, இது பரம்பொருளான சிவபெருமானின் மகிமையை உலகம் முழுவதும் பரப்பும் புனித நூல். புராணங்கள் பல உள்ளன. அவற்றில் 18 மகா புராணங்கள் முக்கியமானவை. அந்த மகா புராணங்களில் ஒன்றாக போற்றப்படுவதுதான் சிவபுராணம். இந்த நூல் சிவபெருமானின் தெய்வீகத்தையும் பக்தர்களின் வாழ்வையும் ஆன்மீகத்தின் ஆழ்ந்த ரகசியங்களையும் வெளிப்படுத்துகிறது. சிவபுராணம் படிப்பவர் அல்லது கேட்பவர் அனைத்து பாவங்களும் நீங்கி விடுவார். மனதில் அமைதி நிலை பெறுவார். இறுதியில் சிவலோக பயணம் அவருக்கு கிடைக்கும் என்று கூறப்படுகிறது.
இதுதான் நம்ம எங்க ஊரு தமிழ் சேனல். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை அழுத்துங்க. அப்போதான் நம்ம ஒவ்வொரு புதிய வீடியோவும் உங்களிடம் உடனே வந்து சேரும்.